அரே வரே வா, இதெல்லவா கெத்து நண்பர்களே, சொல்லுங்க, இதெல்லவா கெத்து. ஆள் ஒரு மாதிரி வைபா இருக்காப்பல Deepak அண்ணன். Deepak அண்ணன் வீட்டுக்கு இருக்கும்போது நம்ம கவனிச்சிருக்கோம், அந்த மனுஷன் ஏதாவது ஒரு இடத்துல இருந்தா அந்த இடத்த ஒரு மாதிரி வைபா மாத்திருவாப்ல. ஆனா இப்ப சடனா ஒரு என்ட்ரி கொடுத்த ஒரு சம்பவம் பண்ணாரு பாருங்க, அப்பா வேற லெவல்ல இருந்துச்சுங்க. மொத்தம் வீட்டுக்கு 3 பேர் என்ட்ரி கொடுத்திருக்காங்க. ராணோ, மஞ்சரி, Deepak அண்ணன், இந்த 3 பேர் என்ட்ரி கொடுத்திருக்காங்களா. இந்த 3 பேர்ல ராணோ மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் மெயின் கேட் வழியா உள்ள வந்துட்டாங்க. இவங்க 2 பேரும் உள்ள வந்தோடனே 2 பேர்ட்ட ஒரு சம்பவம் நடந்துச்சு. அது என்னன்னு சொல்றேன். இந்த பக்கம் பார்த்தா கன்ஃபெஷன் ரூம் வழியா நம்ம Deepak அண்ணன் வராங்க. எப்படி கன்ஃபெஷன் ரூம் வழியா Deepak அண்ணன் வராங்க. வந்தோடனே அந்த மனுஷன் ஓடி வந்து அந்த லிவிங் ரூம்ல இருக்க அந்த சோஃபால ஏறி நின்னு அப்படி ஒரு கையை தூக்குனார் பாருங்க. டக்குன்னு அந்த இடத்துல சுத்தி இருந்த எல்லாருமே ஓடி வந்து அவரை சுத்தி இருந்து ஒரு மாதிரி கையை தூக்குனாங்க. அந்த அந்த கிளிப்பை பார்க்க ஒரு மாதிரி வைபா இருந்துச்சு. பா, ஆள் ஒரு மாதிரி கெத்து காட்டுறாப்புல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ஆள் ஒரு சம்பவத்தை பண்ணாப்புல. என்ன சம்பவம் தெரியுமா? அந்த கையை தூக்கி அப்படியே சுத்தி இருந்த எல்லாரும் கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி அந்த இடத்துல ஒரு மாதிரி பாசத்தை புழிஞ்சிட்டாப்புல. எல்லாரும் கட்டி பிடிச்சி Deepak அண்ணன் Deepak அண்ணன் Deepak அண்ணன் சொல்லிட்டு இருக்காங்க. பட் அந்த மனுஷனை பொறுத்தவரைக்கும் யாரை தேடினாரு தெரியுமா? அந்த மனுஷன் முத்துக்குமரன் தான் தேடினாரு. நல்லா கவனிச்சா தெரியும், அந்த மனுஷன் முத்துக்குமரன் தான் தேடினாரு. இங்க எல்லாரும் கட்டி பிடிச்சு முடிச்சுட்டு நேரா பாக்காரு, அந்த பக்கம் முத்துக்குமரன் நின்னுட்டு இருக்கான். ஓடி போய் ஒரு மாதிரி ஜம்ப் பண்ணி அவன் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டாரு நண்பர்களே. ஓடி போய் ஜம்ப் பண்ணி அவன் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டாரு. ஏறி உட்கார்ந்து அவன் பிடிச்சி சுத்துறான். ஒரு மாதிரி ஜாலியா சுத்திட்டு இருக்காங்க. அப்ப ஜாலியா சுத்திட்டு அவர் ஒரு சம்பவத்தை பண்ணார் பாருங்க. அப்படி ஒரு முத்தத்தை கொடுத்துட்டு, இது நான் கொடுத்த முத்தம் இல்லடா, இது நான் கொடுத்த முத்தம் இல்ல. ஏன்னா ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி முத்தத்தை கொடுத்துக்கிட்டாங்க. ஆனா டக்குன்னு Deepak அந்த இடத்துல ஒண்ணு சொல்றாப்புல, இது நான் கொடுத்த முத்தம் இல்ல, தமிழ்நாடே உனக்கு கொடுத்த முத்தம்னு சொல்றாரு. அப்ப அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாடே நமக்கு கொடுத்த முத்தம்டா, அப்ப இருக்கு, நம்ம போட்ட உழைப்புக்கு வெளியே ஏதோ ஒரு வெற்றி கிடைச்சிருக்குன்னு சொல்லி யோசிச்சிருப்பான்ல. அது வேற லெவல்ல இருந்துச்சு. ஒரு மாதிரி அந்த மனுஷனுக்கு நிறைய விஷயங்களை சொல்லணும்னு தோணுது. Deepak அண்ணன் வந்து ஒரு மாதிரி பக்கு பக்குன்னு வாராப்புல, ஏய் என்கிட்ட தயவுசெய்து கேட்காதடா, ஏதாவது சொல்லிடுவேண்டா சொல்லிடுவேண்டான்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் தன்னையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நிறைய விஷயம் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கம் பார்த்தா நம்ம மஞ்சரி ராணோ 2 பேரும் என்ட்ரி கொடுத்திருப்பாங்களா. மஞ்சரி பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் கண்டுபிடிச்சு எல்லார்ட்டையும் பாசத்தை காட்டிட்டு இருந்தாங்க. மஞ்சரியை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் கண்டுபிடிச்சு ஒரு மாதிரி பாசத்தை காட்டிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே ஜாக்லின் ஓடி போய் கட்டி பிடிச்சி ஒரு மாதிரி கண்ணீரை விட்டு ஒரு அழுக அழுதாக பாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாயிட்டு. ஏன் முறையில் உங்களுக்கு கஷ்டம்னு கேட்டீங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள ஜாக்லின் அதிகமா தேடினது யாருன்னா மஞ்சரி தான். மஞ்சரி எவிட்டான அடுத்த நாள்ல இருந்து மஞ்சரி மஞ்சரி மஞ்சு மஞ்சோ ஏ மஞ்ச் ஏ மஞ்சுன்னு சொல்லி ஒவ்வொரு கேமராலே கேட்டுட்டே இருந்திருப்பாங்க. இப்ப வீட்டுக்குள்ள கூட எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் ஒருத்தரா வர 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 ஜாக்லின் கேட்டது யார தெரியுமா? மஞ்சரி தான். மஞ்சரியை போருவா மஞ்சரியை போருவா மஞ்சரியை போருவான்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அதனால மஞ்சரி என்ட்ரி வந்து எனக்கு தெரிஞ்சு ஜாக்லினுக்கு ஒரு சின்ன பூஸ்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா வீட்டுக்குள்ள கொஞ்சம் எல்லாரும் டாஸ்க்கு போறாங்க, நம்மளால மட்டும் போக முடியலன்னு சொல்லிட்டு கண்டிப்பா கொஞ்சம் லோவா தான் இருந்திருப்பாங்க. அந்த வகையில மஞ்சரிக்கான என்ட்ரி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு பூஸ்ட் கொடுத்துருக்கோம். இருந்தாலுமே அது நைட்டுக்கு அப்புறம் சோகமா முடிய போகுது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அவங்க ஒரு மைண்ட் செட்ல இருப்பாங்கல்ல, நம்ம வந்துட்டோம் இனி ஜாக்லின் நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி வந்திருப்பாங்க. ஜாக்லின் என்ன யோசிச்சிருப்பாங்க, மஞ்சரி வந்துட்டா இதுக்கப்புறம் நம்ம வந்து சேடா இருக்க வேண்டாம்னு யோசிச்சிருப்பாங்க. ஆனா நைட் ஒரு சம்பவம் நடக்குது தெரியுமா? இந்த சம்பவம் ரெண்டு பேரையும் உடைச்சிரும். இவங்க மஞ்சரியை தேடினாங்க, அவங்க ஜாக்லினை தேடினாங்க. ரெண்டு பேரும் அப்பதான் வந்து சேர்ந்திருக்காங்க. அதுக்குள்ள ஒரு டாஸ்க்ல டப்பு டிப்புன்னு உடச்சி ஜாக்லின் அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அப்படிங்கும்போது ரெண்டு பேருக்குமே ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். அது பார்க்க ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் போது. அடுத்ததை ராணோ பத்தி ஒன்று சொல்லணும். ராணோ என்ட்ரி கொடுத்து எல்லாத்தையும் ஜாலியாக கண்டுபிடிச்சு பேசிட்டு இருக்கான். ஆனா சாச்சனா மட்டும் அதிகமா பாசத்தை காட்டுறான். எப்படி சாச்சனா மட்டும் அதிகமா பாசத்தை காட்டி ஒரு மாதிரி ஒரு ஒரு வித்தியாசமான வைப்பை காட்டிட்டு இருக்கா. அது எதுக்கு உங்களுக்கே தெரியும். இந்த வீட்டுக்குள்ள சாச்சனா வந்து ராணுவுக்குமே சின்ன சின்ன இடங்கள்ல கொஞ்சம் ஹர்ட் கொடுக்க தான் செஞ்சிருக்கா. ஸோ அந்த விஷயங்கள் காரணமாக கண்டிப்பா வெளியே சாச்சனாக்கு நெகட்டிவ் கிடைச்சிருக்கும். அதனால வந்து பாசத்தை காட்டுறாங்களாம். பட் இருந்தாலுமே கடைசி நாட்கள்ல சாச்சனா வந்து ராணுவ கிட்டே நல்லா க்ளோஸா தான் இருந்தா. அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லி ராணுவ கிட்டே க்ளோஸா தான் இருந்தா. அதனால வந்து கட்டி பிடிச்சி அழலாம் செஞ்சுட்டா. ஒரே கட்டிப்பிடியா தான் இருந்துச்சு. வீட்டுக்குள்ள வந்து கட்டி பிடிக்கிறா, வெளியே இருந்து கட்டி பிடிக்கிறா, கழுத்துல தொங்கிக்கிறா, ஒரு மாதிரி அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு ஒரு மாதிரி பாசத்தை காட்டிட்டே இருந்தா. பார்க்க எனக்கு கொஞ்சம் ஃபேக்கா தெரிஞ்சாலுமே பட் ஓகே, இந்த பொண்ணுக்கான பாசத்தை எதுக்கு நம்ம ஜட்ஜ் பண்ணிட்டுன்னு சொல்லி நான் விட்டுட்டேன். மொத்தத்துல அந்த பொண்ணு ஒரு மாதிரி பாசத்தை காட்டிட்டு இருக்கா. இருந்தாலும் வீட்டுக்குள்ள அந்த Deepak அண்ணன் தான் ஒரு மாதிரி பாசத்தை காட்டுறாப்ல, உனக்கு வெளியே அப்படி இருக்குடா இப்படி இருக்குடான்னு சொல்லிட்டு. முத்துக்குமாரனை பொறுத்தவரைக்கும் என்ன கேட்கறான்னா, வெளியே எப்படின்னா இருக்கு, உன்னை மக்கள் எப்படின்னா கொண்டாடுறாங்க, உன்னை மக்கள் எப்படின்னா பாக்குறாங்க, கொண்டாடுறாங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு Deepak அண்ணன் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எனக்கு பயங்கரமான வரவேற்பு இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அதே மாதிரி உனக்கு ஒன்று இருக்குடா, நீ நான் சொல்ல விரும்பல, உனக்கு ஒன்று இருக்கு, நீ வெயிட் பண்ணி பாரு. நான் ஒன்று சொன்னல தமிழ்நாடே உனக்கு கொடுத்தாங்கன்னு, அது உனக்கு கண்டிப்பா புரியும்டா, என்னால ஓப்பனா சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா தவிக்கிறாங்க. அது பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த ரீயூனியன் பார்க்க ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. Deepak அண்ணன் ஃபாலோ பண்ணிருப்பாங்க போல. சொல்றாரு, நான் போன பிறகு நீ உட்காந்து ஃபீல் பண்ணலடா, அதெல்லாம் பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுடா, அதெல்லாம் பண்ணாத சரியா, அண்ணா வந்துட்டேன் உனக்காண்டி தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாப்ல. பார்க்கவே நல்லா இருக்குது, ஒரு மாதிரி வைபா இருக்குது. பார்க்கலாம் நைட்டுக்கு அப்புறம் அந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் Manjari தான் நைட்டு உடஞ்சிருவாங்களோன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம Kamal போடுங்க.